நம்ம ஃபார்மோட என்ட்ரன்ஸ் இதுதான். ஃபுல்லாக கம்பி வேலி போட்டிருக்கோம். மேலே வந்து பத்து அடி ஹைட்டுக்கு வலையும் போட்டிருக்கோம். கோழிங்க எதுவும் வெளியேயும் போக முடியாது. நம்ம ஃபுல்லாக மேய்ச்சல் முறையில் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஓவராலாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஏக்கர் வந்து முந்திரி தோப்பு நம்மளுக்கு. அதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மேய்ச்சல் தான். இந்த வீடியோஸில் பார்த்திங்கன்னா பேரண்ட் எல்லாமே அடையிறதுக்கு முட்டை விட்றதுக்கு இருக்கிற ஷெட் இது. நம்ம மேய்ச்சல் முறையில் நம்ம குஞ்சுகள் மட்டும்தான் எடுத்து விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். ஒரு மாத குஞ்சுகள் மட்டும் விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். என்ன பார்க்க போகிறோம்னா இன்றைக்கி பியூரிட்டியோட செக்ரிகேஷன் கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். நம்ம சிறுவிடையோடைய வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு ஒரு கிலோ அந்த ரேஞ்சு தான் வரும். சேவல் வந்து ஒன்று முந்நூறு அந்த ரேஞ்சு தான் வரும். நம்ம பியூரிட்டி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் சிறுவிடை தான் கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மொத்தமாக எல்லாம் சிகப்பு கலரு சேவல் மட்டும் தான் நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். பெட்டை வந்து எல்லா கலர்லேயும் கொஞ்சம் கலந்தே வரும். பியூரிட்டி பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் சிறுவிடை தான் பண்ணிகிட்ருக்கோம். ஷெட்டில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஃபுல்லாக முட்டை விட்றதுக்கு நம்ம ட்ரே ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம அந்த பழக்கூடையிலேருந்து ரெண்டு கூடையாக இருக்கிறத வாங்கிட்டு வந்து கட் பண்ணி ஒரு கூடையாக அடித்து நம்ம கோழிங்களுக்கு முட்டை விட்றதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெயிட்லாம் பார்த்தா ஒரு ஆவரேஜாக நம்மளுக்கு ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படி இல்லைன்னா ஒன்று இந்த ரேஞ்சில் தான் நம்ம பெட்டையும் பெட்டைகள் மொத்தம் அவ்வளோ வெயிட்டு தான் இருக்கும். சேவல் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒன்று முந்நூறு அந்த ரேஞ்ச் வரையும் இருக்கும். நம்ம தீவனம்னு பார்த்தா நம்ம சோளம், கம்பு, மக்காசோளம், அரிசி, நெல் இது எல்லாத்தையும் கலந்து அது கூட கருவாடு தூள் ஒரு பத்து கிலோ இதெல்லாம் சேர்த்து கலந்து கோழிங்களுக்கு ஃபீடும் ரெடி பண்ணுறோம். நம்ம P S G Siruvidai ஃபார்ம்ஸில் இப்போ ஒரு நாள் குஞ்சு அவைலபிளாக இருக்குது. ஒரு நூற்றி இருபது கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம ஒரு நாள் குஞ்சாக விற்பனை மேக்ஸிமம் பண்ண மாட்டோம். நம்ம ஒரு மாத குஞ்சு தான் விற்பனை பண்ணுவோம். இப்போ இந்த ஒரு மாத குஞ்சுங்களாம் விற்பனை பண்ணாங்கும் போது நம்ம மூணு வேக்சினேஷன் ப்ராப்பராக முடிச்சிருவோம். எஃப் ஒன், ஐபிடி, லசோட்டா இந்த மூணும் முடிச்சுட்டு நம்ம சிக்ஸ் வந்து டெலிவரி பண்ணிவிடுவோம். பியூர் வந்து நம்மள்ட்ட வந்து சிறுவிடை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். நம்மளோட தாய்க்கோழிங்களோட வெயிட்டே வந்து ஆவரேஜாக தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் கிராம் இல்லைனா ஒன்று நூறு ஒன்று ஒன்று நூறு இந்த ரேஞ்ச் தான் இருக்கும். சேவலை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று முந்நூறு இருக்கும். நம்ம பியூரிட்டி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பியூரிட்டி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிக்ஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா அந்த அணிலுக்கு கோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் மேக்ஸிமம் இருக்கிற எல்லா சிக்ஸுகளுக்கும். பாருங்கள், இப்போ ஸ்டாக் வந்து இருக்குது நம்மகிட்ட, இப்போ நூறு கிட்டே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணிங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். இந்த சேல்ஸ் பதிவு இப்போ ஒரு மாத கோழி குஞ்சு எண்பது இருக்குது. இதோடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபாய். இதுக்கு வந்து நம்ம மூணு வேக்சினேஷன் கரெக்டாக போட்டுருவோம். எஃப் ஒன், ஐபிடி, லசோட்டா.
ப்ராப்பராக போட்டு கொடுத்துருவோம். இதில் வந்து சிறுவிடை வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூர் சிறுவிடை மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். சிக்ஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா குவாலிட்டி நல்லா பக்காவாக இருக்கும். நல்லா ஆக்டிவ் ஆக்டிவேஷன்லாம் நல்லா பக்காவாக இருக்கும்.